ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல பாபர் படையெடுத்து வந்தவன் அந்நியன்கிறது எல்லாருக்கும் தெரியும். பானிபட்டு யுத்தத்துல அவன் படையெடுத்து வந்து பாபர் நாமான்னு ஒரு புஸ்தகம் பாபர் அவரோட லைஃப் ஹிஸ்டரி பத்தி எழுதியிருக்காரு. அதுல மீர்பாகியின் மூலமா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் ராமர் கோவிலை இடித்து நான் அங்கு மசூதி கட்டினேன் அப்படின்னு பாபர் எழுதியிருக்கார். ஆகவே இது வந்து சரித்திர ரீதியாக இந்துக்களிடமிருந்து அபகரிக்கப்பட்ட கோவில். அது நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு ஆர்கியலாஜிக்கல் எவிடன்சஸ் கொடுத்து பண்ணியிருக்கும் பொழுது எந்த அரசியல் கட்சியோ அமைப்போ பேசினாலும் அவர்கள் சட்டத்தை மதிக்காத ஒரு கும்பல் அப்படிதான் நாம் எடுத்துக்க முடியும்.
சகோதரர் எச் ராஜா அவர்கள் சொன்னதை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவர் சொன்ன புத்தகம் வந்து இதுதான். பாபர் தன்னுடைய கைப்பட எழுதின புத்தகம், உலக புகழ்பெற்ற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் தன்னுடைய தளபதியான மீர்பாகி கிட்ட பாபர் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய, அதாவது அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலை இடிக்க சொன்னதாகவோ அந்த இடத்துல தன்னுடைய பேரால் ஒரு மசூதியை கட்ட சொன்னதாகவோ எந்த குறிப்புகளும் கிடையாது. அயோத்திக்கு பாபர் வந்ததும் கிடையாது, அங்கே இருந்த கோவிலை பாபர் பார்த்ததும் கிடையாதுங்கிறது தான் ஒரு உண்மை. இதில் அப்படிப்பட்ட தகவல் எதுவும் கிடையாது. சகோதரர் எச் ராஜா அவர்கள் சொன்னது பொய், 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 பொய்யை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இதுக்கு ஆதாரம் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா முகலாயர்கள் அப்படிங்கிற புத்தகம் முகில் அவர்களால் எழுதப்பட்டது. ஒரு நல்ல சிறந்த எழுத்தாளர், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார், சுவாரஸ்யமாக எழுதுவார். கிழக்கு பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட இந்த புத்தகத்தில் ஒரு குறிப்பு சொல்லப்பட்டிருக்கு. அறுபத்தி ஒன்றாவது பக்கம். ஐநூற்றி அறுபத்தி எட்டு சமயத்தில் பாபர் அயோத்திக்கு அருகே முகாமிட்டிருந்தார். அப்போது அயோத்திக்கு சென்றாரா என்பது குறித்த ஆதாரப்பூர்வ தகவல்கள் இல்லை. ஏனென்றால் பாபர் நாமாவில் அந்த குறிப்பிடப்பட்ட காலத்திற்கு உரிய விஷயங்கள் தொலைந்து போய்விட்டன. அந்த சமயத்தில் பாபர் தனது தளபதியான மீர்பாகியிடம் அயோத்தியில் மசூதி ஒன்றை எழுப்ப சொல்லியிருக்கலாம். அதுவே அங்கிருக்கும் பாபர் மசூதி. வெற்று நிலத்தில் அந்த மசூதி கட்டப்பட்டதா அல்லது ஏற்கனவே இருந்த கோயிலை இடித்து அந்த இடத்தில் கட்டப்பட்டதா என்பது போன்ற கேள்விகளுக்கான விடையை தரும் முறையான ஆதாரங்கள் இல்லை. அயோத்தி பாபர் மசூதியில் காணப்படும் கல்வெட்டு மீர்பாகி இந்த மசூதியை கட்டியதாக மட்டும் சொல்லுகிறது தவிர அயோத்தி மசூதி குறித்த தகவல்கள் எதுவும் பாபர் நாமாவில் எழுதப்படவில்லை அல்லது கிடைக்கப்பெறவில்லை. மிக தெளிவாக இந்த புத்தகத்தில் சொல்லக்கூடிய விஷயம் பாபர் நாமாவில் எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான். இதை தாண்டி இன்னொரு புத்தக ஆதாரங்களும் சொல்லலாம். வந்தார்கள் வென்றார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு புத்தகத்தில் சகோதரர் மதன் அவர்களால், அதாவது கார்ட்டூனிஸ்ட் மதன் அவர்களால் எழுதப்பட்ட வந்தார்கள் வென்றார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு புத்தகம், அதுவும் புகழ்பெற்ற ஒரு புத்தகம் தான். அதுவும் விகடனுடைய பிரச்சுரத்தில் வரக்கூடிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்திலையும் கார்ட்டூனிஸ்ட் மதன் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், ராமர் கோவிலை இடித்துவிட்டு அந்த இடத்துல பாபர் மசூதியை கட்டவில்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பார். ஹிந்து தீவிரவாதிகளால் அந்த இடத்துல இருந்த மசூதி இடிக்கப்பட்டது அப்படிங்கிற வார்த்தையை அவர் கூடவே கோட் பண்ணியும் இருப்பார். ஆகையினால ஆதாரம் இல்லாத விஷயங்களைத்தான் கோர்ட்டில் சமர்ப்பிச்சாங்க. இந்த ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிறது, இந்த ஆதாரங்கள் எதுவுமே இங்கே சமர்ப்பிக்கப்படலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கோர்ட்டும் ஒப்புக்கொண்டு நம்பிக்கை அடிப்படையில் அந்த இடத்தில் நீங்கள் மசூதியை அகற்றிவிட்டு கோவிலை கட்டி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நீதிமன்ற தீர்ப்பும் கூட. ஆகையினால ஹெச் ராஜா அவர்கள் தயவு செய்து இந்த புத்தகத்தை ஒழுங்காக முழுமையாக படித்தால் மிக நன்றாக இருக்கும். நன்றி.